மகாநதி சீரியலில் இப்போ ஒரு பக்கம் வந்து காவேரி எல்லா விஷயத்தையுமே சொன்னதுக்கப்புறமா இப்போ குமரனையும் நிவினையும் போயிட்டு விஜய் கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சாரதா சொன்ன உடனே போகிறாங்க. ஸோ ரெண்டு பேரும் கிளம்பி போயிட்டு நேராக தாத்தா கிட்டே பேசலாம் அப்படின்னு போனோன்னா அங்கே பாட்டியும் இருக்காங்க. தாத்தா அமைதியாக வாங்கப்பா என்னப்பா அப்படின்னோன்னா விஜய் எங்கே போயிருக்காருன்னு தெரியணும் அப்படின்னா காவேரி கால் பண்ணுறா அப்படின்னா அந்த காவேரி சும்மாவே இருக்க மாட்டாளா அப்படின்றாங்க பாட்டி. கொஞ்சம் சும்மா இருமா அப்படின்னு பாட்டியை வந்து என்ன தான் தாத்தா சொன்னாலும் சும்மா இருக்க மாதிரி இல்லை. இப்போது தாத்தா வந்து தெரியலேப்பா எங்ககிட்டே சொல்லலை, நான் எங்கேயாவது போயிட்டு வரேன் நாலு நாள் தான் சொன்னான், எங்கன்னு சொல்லாமே போயிட்டான் அப்படின்னு உடனே நிஜமாவே தெரியாதா அப்படின்னா பாட்டி இதுதான் சாக்குன்னு கத்த ஆரம்பிக்குது. ஏன் இது என்ன விஷயம் என்கிட்ட சொல்லலன்னு சொல்லியாச்சு, அப்போ நம்பாத மாதிரி திரும்ப திரும்ப கேட்குறீங்கன்னா என்ன இப்படி கேட்குறீங்க அப்படின்னு பாட்டி ஒரு பக்கம் கத்த ஆரம்பிக்குது. சும்மா இரு, தேவையில்லாமல் பேசாத, உங்களை காயப்படுத்துகிற மாதிரி பேசாத, வீட்டுக்கு வந்து உங்கள்கிட்ட எப்படியா பேசுவ அப்படின்னா பரவாயில்ல என்னை கெட்டவங்களாவே நினச்சிட்டு போட்டோம், இங்கே பாருங்க தேவையில்லாமல் காவேரி விஜய்க்கு ஒன்றும் கால் பண்ண வேண்டாம், அது மட்டும் இல்லாமல் விஜய் நிம்மதியாக இருக்கணும்னு தான் அந்த நாலு நாள் போயிருக்கான், அந்த நாலு நாளும் அவனோட நிம்மதியை தயவு செய்து கெடுக்காதீங்க, இங்கேருந்து முதல்ல கிளம்புங்க அப்படின்னு கத்துறாங்க பாட்டி கொஞ்சம் கூட அறிவில்லாமல். அட்லீஸ்ட் இப்போயாவது காவேரி வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருந்தா பாதி பிரச்சனை முடிஞ்சிருக்கும். பட் நிவின் அண்ட் குமரன் ரெண்டு பேருமே சொல்லாமங்கிறது கிளம்பியாச்சு. இல்லை பரவாயில்ல தாத்தா நாங்கள் கிளம்புறோம் அப்படின்ட்டு. இப்போ இந்த விஷயத்த காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கான்னு சொல்லியிருந்தா விஜயே சொல்லாமல் இருக்காரு, நம்ம சொன்னால் பிரச்சனை வந்துருமோ அப்படிங்கிற லூசுத்தனமாக நினச்சிக்கிட்டு அங்கேருந்து போயாச்சு நிவினும் குமரனும். இந்த பக்கம் காவேரி வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கப்ப எந்த அளவுக்கு காவேரியை பார்த்துக்கிட்டாரு விஜய் அப்படிங்கிற விஷயத்த கங்கா கிட்ட மடியில் படுத்துக்கிட்டு எல்லா விஷயத்தையுமே ஷேர் பண்ணுறாங்க. இருந்தாலும் என்கிட்ட இருந்து மறைச்சிட்டல்லடி நீ, இப்படிலாம் இருக்காதடி, அம்மா விழுந்து விழுந்து எனக்கு கவனிச்சிச்சு, உனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கும் அப்படின்லாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதுக்கடையில் குமரனும் நிவினும் வந்தாச்சு. வந்ததுக்கப்புறமா சாரதா ரொம்ப ஆர்வமாக என்னாச்சு விஜய் எங்கே இருக்காரு, அந்த தம்பியை கேட்டிங்களா அப்படின்னு சொல்ல, இல்லை அவர் எங்கே போயிருக்காருன்னு யாருக்குமே தெரியல, நாங்களும் ஃபார்ம் ஹவுஸ் அப்படின்னு எல்லா இடத்துலையுமே தேடிட்டோம் அப்படின்னு உடனே, அம்மா கண்டிப்பாக வருவாருமா, என்னை பார்க்க வருவார், குழந்தைய பார்க்கறதுக்கு நான் வருவேன், உனக்கு இல்லாட்டியும் சொன்னார், என்னை நல்லா வச்சு பாருமா, எனக்கு நம்பிக்கை இருக்குது, அதான் பிரச்சனைலாம் சரியாயிடுச்சுன்னு சொல்ல, என்னடி பிரச்சனை சரியாச்சுன்னு சாரதா கத்துறாங்க. உடனே காவேரிக்கு அதிர்ச்சியாக இருக்குது, என்னம்மா இப்படி பேசுகிற அப்படின்னா, இல்லடி அவங்க சைடு இன்னும் இப்படி தானே பேசுகிறாங்க, உன்னை ஏற்றுக்கணும்ல, நிம்மதியை கௌரவமாக வாழ வைக்கணும்ல அப்படின்னு அம்மா விஜய் நல்லா பார்த்துப்பாரு, அதோட விடுமா அப்படின்னு கங்கா சொல்ல இந்த மாதிரி போயிட்டுருக்கு. அப்கமிங்கில் இப்போ விஜய்க்கு வந்து கால் பண்ணி கால் பண்ணி பார்ப்பாங்க நம்ம காவேரி, பட் எடுக்காதனால வாய்ஸ் நோட் போடுவாங்க. ஸோ வாய்ஸ் மெசேஜில் வந்து இந்த மாதிரி நான் எல்லா விஷயத்தையுமே சொல்லிட்டேன் விஜய், நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் அப்படிங்கிற விஷயத்தையும் நான் சொல்லிட்டேன், இனிமேல் வந்து நீங்கள் வரணும், அம்மா உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு ஆசைப்பட்றாங்க, நீங்கள் சீக்கிரமே வாங்க, அம்மாவும் சந்தோஷமாக தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்ல போகிறாங்க. இந்த வாய்ஸ் மெசேஜ் கேட்டு விஜய் பறந்து வர போகிறாரு. பட் வந்து அடுத்து என்ன மாதிரியான ட்விஸ்ட் கொண்டு வர போகிறாங்க, இப்படியும் இங்கே வந்தாலும் பாட்டி பிரச்சனை பண்ணும், அங்கே போயிட்டு ப்ரெக்னென்சி அப்படின்னு சொன்னால் இன்னும் வில்லியா மாதிரி இல்லை ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு பாட்டி பிரச்சனை பண்ண போகிறாங்களா, இல்லை ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்க போகிறாங்களா, இல்லைனா இதுக்கடையில் ஏதாவது ட்விஸ்ட் வைக்க போகிறாரா டேரக்டர் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.